السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. اللهم طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها وعلى آل أبصارها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم بنعمتي ورضيت لكم الإسلام دينا. صدق الله مولانا العلي العليم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லா புகழுக்கும் முழு உரிமையும் வாய்ந்தவனுமான எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்து இவ்வுலகத்திற்கு அருட்கொடையாக வந்துய்த்த எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், மேலும் குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் நம்முடைய குடும்பத்தார்கள் மீதும் நம்முடைய மனைவி மக்களின் மீதும் என்றென்றும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. ஆமீன்.
அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகத்தில் பல தரப்பட்ட படைப்பினங்களை படைத்து அதிலே ஒரு சிறந்த படைப்பினமாக மனிதர்களை படைத்து அந்த மனிதர்களிலும் சிறந்தவர்களாக உம்மத்தே முஹம்மதியாவான நம்மவர்களை அல்லாஹு தாலா படைத்திருக்குகின்றான் என்றால், நாம் காலம் பூராம் அவனுக்கு எவ்வளவு நன்றி பாராட்டினாலும் அந்த நன்றி என்பது அவனுக்கு ஈடாகாது என்பதை நாம் முதலிலே விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா இந்த படைப்பினங்களை படைத்து இந்த படைப்பினங்கள் இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதற்கு வழிகாட்டியாக முன்னோடியாக பல நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அல்லாஹு தாலா நமக்கு வழிகாட்டியாக அமைத்து தந்தான். அந்த வழிகாட்டிலே இறுதி தூதுவராக நமக்கு நபியாக இந்த உலகத்தில் உண்டான அத்தனைவர்களுக்கும் ரஹ்மத்தாக அருட்கொடையாக அனுப்பப்பட்டவர்கள்தான் ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் வாழுகின்ற காலமெல்லாம் தன்னுடைய சமுதாயத்திற்கு நலவு செய்ய வேண்டும், தன்னுடைய சமுதாயம் சிறந்து விளங்க வேண்டும் என்பதிலேயே அவர்கள் கண்ணும் கருத்துமாக அவர்கள் வழிகாட்டி தந்ததோடு மட்டுமல்லாமல் இறுதி பேருரை என்பது அவர்களுடைய மிகவும் நலிந்த அந்த காலத்திலும் நமக்காக இறுதியான ஒரு பேருரை செய்தார்கள். அந்த பேருரையை ஒவ்வொரு இந்த ரபியுல் அவ்வல் ரபியுல் ஆஹிர் மாதங்களிலே ஒவ்வொரு பள்ளிகளிலும் நாம் நினைவுபடுத்தி கொண்டு இருக்குகின்றோம். அதை நாம் கேட்டு வழிமுறையில் நடத்துகின்றோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயம் வழிதவறிவிடக்கூடாது என்பதிலே அவர்கள் கண்ணும் கருத்துமாக இருந்தார்கள். ஒவ்வொரு விஷயங்களிலும் நீங்கள் சகோதரத்துவத்தை பேணுங்கள், வட்டியை விட்டுவிடுங்கள், கொலை, குலப்பெருமையை, பெண்களின் நலம் நாடுதல், கடன், வாரிசு சுமைகள், சட்டங்கள் பேணுதல் போன்றவற்றை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நேரங்களிலும் இந்த சமுதாயத்திற்கு ஞாபகப்படுத்தி கொண்டே இருந்தார்கள்.
இருந்தாலும் அவர்கள் இறுதி பேருரையில் நிகழ்த்த வேண்டியது இந்த விஷயங்களைத்தான் அதிகமாக கூறி இறுதியாக அவர்கள் கூறினார்கள், நீங்கள் யாருக்கும் நம்பிக்கை மோசடி செய்து விடாதீர்கள், பேணுதலாக உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். தஜ்ஜாலுடைய வருகை இருக்குகின்றது, இந்த உலகம் மிகப்பெரிய அழிவிலே இருக்கப் போகின்றது என்பதையெல்லாம் ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருதுறையிலே அவர்கள் சொன்னதை நாம் ஞாபகம் செய்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒரு தடவை ஹஜ்ஜு பெருநாள் அன்றைய நாளில்தான் ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு முன்னிலையிலே இறுதி பேருரையை நிகழ்த்தினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அந்த தோழர்களுக்கு மத்தியிலே இது என்ன நாள் என்பதை நீங்கள் அறிவீர்களா என்பதாக கேட்குகின்றார்கள். அப்பொழுது சஹாபாக்கள் எல்லாம் அல்லாஹும் அவனுடைய ரசூலுமே அறிந்தவர்கள் என்பதை அவர்கள் கூறிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதற்காக கேட்பதற்காக காத்திருக்குகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனமாக காத்திருக்குகின்றார்கள். அந்த நேரத்திலே இது வேறொரு நாளாக இருக்குமோ என்று நாங்கள் நினைக்குகின்ற அளவிற்கு, அல்லது வேறு பெயரை இந்த நாளிலே சூட்டி விடுவார்களோ என்று நினைக்குகின்ற அளவிற்கு அவர்கள் எதுவும் பேசாமல் மௌனமாக இருந்தார்கள். இறுதியாக அவர்கள் அழைக்குகின்றார்கள், என்னுடைய உம்மத்தினர்களே, இந்த நாள் என்ன நாள் தெரியுமா? ஹஜ்ஜு பெருநாள். நாம் ஹஜ்ஜு பெருநாளை கொண்டாடுவதற்காக வேண்டி கூடியிருக்குகின்றோம். இது எந்த இடம் தெரியுமா? இது எந்த ஊர் தெரியுமா என்பதாகவெல்லாம் ஒவ்வொன்றை பற்றியும் விசாரிக்குகின்றார்கள். அனைத்திற்கும் சஹாபாக்கள் அத்தனை பேர்களும் பதிலுரைக்குகின்றார்கள். இவர்கள் அல்லாஹுவும் அல்லாஹுடைய ரசூலுமே இந்த நாட்களையும் இந்த ஊரையும் இந்த விஷயங்களையும் அவர்களே அறிந்தவர்கள் என்பதை திரும்ப திரும்ப சஹாபாக்கள் கூறிக்கொண்டே இருக்குகின்றார்கள். ஆனால் சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு கேள்வியையும் கேட்டுவிட்டு அவர்கள் பல நேரம் தாமதமாக இருந்துவிட்டு தான் அவர்கள் பதிலுரைக்குகின்றார்கள். அந்த தாமதமாக இருக்குகின்ற நேரத்திலே சஹாபாக்கள் எல்லாம் நினைக்குகின்றார்கள், நமக்கு இந்த நாளுக்கு அல்லது இந்த ஊரை அல்லது இங்கே நாம் அமர்ந்திருக்குகின்ற இது போன்ற செய்திகளுக்கு வேறொரு பெயர்களை வைக்கப் போகின்றார்களோ என்பதாக நாங்கள் சிந்திக்குகின்ற அளவிற்கு அவர்கள் மௌனமாக இருந்தார்கள். இறுதியாக அவர்கள் கூறினார்கள், இது துல்ஹஜ் மாதம், இந்த மாதம் துல்ஹஜ்ஜுடைய மாதம் அல்லவா என்பதை சஹாபாக்களுக்கு நினைவூட்டுகின்றார்கள். இது எப்படிப்பட்ட மாதம் தெரியுமா? இது கண்ணியமான மாதம். இந்த மாதத்திலே அல்லாஹு ஜல்லஷானஹு தாலாவினுடைய அந்த கடமைகளை நாம் சரியாக செய்ய வேண்டும் என்பதற்காக நாம் இங்கே ஒன்று கூடி இருக்குகின்றோம் அல்லவா என்பதாக சஹாபாக்களை பார்த்து ஒவ்வொரு கேள்விகளாக அவர்கள் எடுத்துரைக்குகின்றார்கள். சஹாபாக்கள் இறுதியிலே, ஆம் யா ரசூலல்லாஹ், நாம் எல்லாம் இதற்காக வேண்டிதான் ஒன்று கூடி இருக்குகின்றோம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே தோழர்கள் கூறுகின்றார்கள். இறுதியாக அவர்கள் அந்த உரையிலே கூறுகின்றார்கள், நீங்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்ளாதீர்கள், நீங்கள் வட்டியிலே விழுந்து விடாதீர்கள், நீங்கள் அநியாயத்திற்கு என்றுமே துணை போகி விடாதீர்கள் என்பதாகவெல்லாம் இறுதி ஒவ்வொரு சட்டங்களையும் கூறிவிட்டு இறுதியாக அவர்கள் கூறுகின்றார்கள், தொழுகையை நீங்கள் கடைபிடித்துக் கொள்ளுங்கள், தொழுகையை நீங்கள் கடைபிடித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வும் அவனுடைய தூதரான நான் சொன்ன அந்த செய்திகளை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கொண்டு வாருங்கள் என்பதை ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூத அந்த உரையை உரைத்தியதாக நமக்கு வரலாறிலே காண முடிகின்றது. இப்படித்தான் ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தின் மீது அளப்பெரிய அருட்கொடை ரஹமத்தான நபியாக இருந்தார்கள் என்பதற்கு மிகப்பெரிய ஒரு சம்பவங்களே உண்டு. எந்த நேரத்திலும் ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? யா உம்மத்தி, என்னுடைய உம்மத், என்னுடைய சமுதாயம் எல்லா நிலைகளிலும் அது வெற்றி பெறக்கூடிய சமுதாயமாக ஆக வேண்டும். எல்லா நிலைகளிலும் அல்லாஹுக்கும் அவனுடைய ரசூலுக்கும் வழிபடக்கூடிய ஒரு சமுதாயமாக இந்த உலகத்திலே இருக்க வேண்டும். இவர்கள் இறுதியிலே ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது, சுவர்க்கத்திலே நான் பார்க்குகின்ற பொழுது என்னுடைய சமுதாயத்தில் அதிகமானவர்கள் இருப்பதை நான் காண வேண்டும் என்பதைத்தான் நான் ஆசைப்படுகின்றேன் என்பதை ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே அந்த இறுதியூரை யுகத்துகின்ற பொழுது கூட என்னுடைய சமுதாயத்தினர்களில் யாருமே எந்த விஷயத்திற்காகவும் பகைமையை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள் என்பதிலே அவர்கள் உறுதியாக உரைத்ததாக வரலாறு நமக்கு கூறிக்காட்டுகின்றது.
மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை ஷரஹுன் நபவி என்ற அந்த கிதாபிலே பதிவு செய்கின்றார்கள். அந்த காலத்திலே யாராவது ஒரு அறியாமையிலோ அல்லது ஒருவருடைய பகைமையின் காரணமாகவோ ஒருவரை கொலை செய்து விட்டார்களே ஆனால் அந்த குடும்பத்தில் உள்ளவர் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு வாரிசுகளும் பிறக்குகின்ற பொழுது அவர்கள் பல பல வழிமுறைகளாக, அதாவது பல சமுதாயங்கள் அவர்கள் தோன்றிக் கொண்டிருக்கக்கூடிய நிலைமையிலும் அவர்கள் கொலையை முன் உதாரணமாக ஆக்கி கொண்டிருந்தார்கள். இது போன்றுதான் அவர்களுடைய வாழ்க்கை இருந்தது. அவர்களுடைய வன்முறை எண்ணம் என்பது பழிவாங்குதல் அதிகமாக இருந்தது என்பதை ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே இருந்தது. இதற்காக வேண்டிதான் ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னுடைய குடும்பத்திலே முதன் முதலிலாக கொல்லப்பட்டவர் ஹஸ்ரத் ரபிஆ இப்னு ஹாரிஸ் இப்னு அப்துல் முத்தலீப் அவர்கள். அவர்கள் ஒரு பழிவாங்குதலுடைய நோக்கத்துடன் கொலை கொலை செய்யப்பட்டார்கள். அவர்களை பழிவாங்குவதனுடைய அந்த விஷயத்தை என்னுடைய குடும்பத்தின் மூலமாக நான் முடிவு செய்து வைக்குகின்றேன். இனிமேல் அவர்களுக்காக நாங்கள் யாரையும் கொலை செய்ய மாட்டோம், யாரிடத்திலும் நாங்கள் பழியை வாங்க பழியை தீர்த்து கொள்ள மாட்டோம். இது போன்றுதான் இனிமேல் அத்தனை கோத்திரத்தார்களும் நடக்க வேண்டும் என்பதை ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை புகாரி ஷரீஃபிலே நம்மால் காண முடிகின்றது. இப்படி ஒரு மனிதனை திருத்த வேண்டுமானால் முதலிலே நாம் திருந்த வேண்டும் என்பதாக சொல்வார்கள் அல்லவா? அதுபோன்று ஒரு சமுதாயத்தை வழி திருத்துவதற்கு தன்னுடைய குடும்பத்திலிருந்து ஒரு பழிவாங்குவதை நிறுத்தினார்கள் ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படித்தான் ஒவ்வொரு சமுதாயமும் வாழ வேண்டும். இந்த நிலையில்தான் யாரும் யாரையும் கொலை செய்துவிடக்கூடாது, யாரையும் யாருக்காகவும் கல்பட்டு குழந்தையை இறந்துவிடவும் கூடாது என்பதாக ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு வருடமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை சரித்திரங்களை படிக்குகின்றோம். அவர்கள் என்ன போதித்தார்கள் என்பதையெல்லாம் நாம் கேட்குகின்றோம். ஆனால் எத்தனை விஷயங்களை நம்முடைய வழியில் நாம் கொண்டு வந்திருக்கின்றோம் என்பதை நாம் கண்டிப்பாக நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். நாம் மட்டுமல்ல, நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகள், பெண்மக்கள், நம்மை சார்ந்த அத்தனை பேர்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறைகளை எடுத்து கூறவும், அவர்கள் இப்படி தன்னுடைய குடும்பத்திலிருந்துதான் ஒவ்வொரு செய்தியையும் அவர்கள் ஆரம்பித்தார்கள் என்பதை சொல்வதற்கும் ஒவ்வொரு முஸ்லிமான நாம் அனைவர்களும் கடமைப்பட்டிருக்கின்றோம் என்பதை நாம் நினைவில் வைத்திருத்துக் கொள்ள வேண்டும். ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தி அபூ தாவூத் என்ற அந்த கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. சகோதரனுக்கு ஒரு சகோதரன் என்றால் முஸ்லிமிலே முஸ்லிமான ஒரு மனிதன் இன்னொரு முஸ்லிமுடன் ஒரு மூன்று நாளைக்கு குறைவா குறைவாக அவன் பேசாமல் இருந்து விட்டானே ஆனால் அவன் மிகப்பெரிய ஒரு தவறை இழைத்து விட்டான், அவன் மிகப்பெரிய ஒரு தவறு செய்து விட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய செய்தியை அவன் வெறுத்து விட்டான், ஒதுக்கி விட்டான் என்பதாக ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். அந்த அளவிற்கு ஒரு ஒவ்வொரு சகோதரர்களும் பண்போடும் பாசத்தோடும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ வேண்டும் என்பதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்தார்கள் என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகின்றது. அதனால்தான் இன்றளவிலும் ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி அவர்களைப் போல ஒரு நபி வாழ்ந்திருக்க முடியுமா, அவர்களைப் போன்று ஒரு சாதாரண மனிதர் இன்றளவில் உலகத்திலே தோன்றியிருக்க முடியுமா என்பதாகவெல்லாம் இன்றளவிலும் ஆராய்ச்சியாளர்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்றால், அதோடு மட்டுமல்லாமல் இன்றைய செய்தி ஒரு முக்கியமான செய்தி என்னவென்றால், இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகளை ஒவ்வொரு வருடங்களிலும் நாம் ஞாபகப்படுத்துகின்றோம். இந்த இது போன்ற இந்த புனிதமான நாட்களிலே ஏராளமானவர்கள் இஸ்லாத்தை தழுவி இருக்குகின்றார்கள் என்பதாக ஒரு செய்தி இன்றைய காலையிலே நான் படிக்க நேர்ந்தது. ஆக இப்படி நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றுவதனாலும் அவர்களுடைய அந்த எளிமையான வாழ்க்கை, மக்களுக்கு மத்தியிலே அரவணைத்துக் கொள்ளக்கூடிய வாழ்க்கை, மக்களுக்கு மத்தியிலே எப்படி பண்போடும் பரிவோடும் பாசத்தோடும் வாழ வேண்டும் என்பதை ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்று தந்திருக்கின்றார்களோ அதுபோன்று நாம் வாழுகின்றோமே. அந்த வாழ்க்கையை பார்த்து எத்தனை பேர்கள் இன்றளவிலும் இஸ்லாத்தின் பக்கம் நாம் திரும்ப வேண்டும் என்ற எண்ணங்கள் தோன்றக்கூடிய அளவிற்கு நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். அப்படித்தான் ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தும் சென்றார்கள், நமக்கு வழிகாட்டும் சென்றிருக்கின்றார்கள் என்பதை நாம் நினைவில் வைத்திருக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய செய்தி, ஒரு மனிதன், நான் ஒரு மனிதனுக்கு உபகாரம் செய்கின்றேன் என்றால் அந்த மனிதன் நமக்கு நல்லது செய்தாலும் சரி, அவன் கெட்டது செய்தாலும் சரி, எல்லா நேரத்திலும் நம்முடைய உபகாரம் அவனுக்கு சென்று அடைய வேண்டும். அவன் எனக்கு தீங்கிழைத்து விட்டால் நான் இந்த உபகாரத்தை நான் செய்யவே மாட்டேன் என்று நீங்கள் சொல்லிவிடாதீர்கள். ஒருவருக்கு செய்யக்கூடிய அந்த உபகாரத்தை நீங்கள் தடுத்து ஒதுக்கி விடாதீர்கள் என்பதாக ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய செய்தியை ஹஸ்ரத் திர்மிதி இமாம் அவர்கள் தன்னுடைய கிதாபிலே வெளியிடுகின்றார்கள். எப்படி என்றால், இன்றைய காலத்திலே நாம் ஒரு மனிதனுக்கு ஒரு ஏழ்மைப்படக்கூடிய மனிதர், அவருக்கு நம்மால் ஒரு சில செலவுகளுக்கு ஒரு தொகையை கொடுத்து உதவுகின்றோம் அல்லது ஒரு உணவுப் பொருட்களை கொடுத்து உதவுகின்றோம் என்றால் அவர்களுடைய குடும்பத்திற்கும் நம்மளுடைய குடும்பத்திற்கும் ஏதாவது ஒரு பகைமை ஏற்படுத்த விட்டுமேயானால் அந்த நேரத்திலே நான் அந்த குடும்பத்திற்கு எந்த உதவியும் செய்ய மாட்டேன் என்பதாக நீங்கள் கூற விடாதீர்கள் என்பதைத்தான் ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். ஒரு தடவை ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மிஸ்தஹ் என்ற அந்த சஹாபியினுடைய குடும்பம் வறுமையில் அவர்கள் வாடிக்கொண்டிருந்தார்கள். அவருடைய குடும்பத்தினர்களுக்காக மாதம் மாதம் ஒரு உதவித்தொகையை ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த குடும்பத்தினர்களுக்கு கொடுத்து வந்து கொண்டிருந்தார்கள். ஒரு முறையிலே ஹஸ்ரத் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை ஒரு சில இடையூறு சம்பந்தப்பட்ட அவதூறு செய்திகள் ஒரு காலத்திலே பரவியது. அந்த நேரத்திலே மிஸ்தக அவர்களும் இந்த அவதூறான செய்தியை பரப்புவதிலே இவரும் ஒருவராக இருந்தார் என்பதை ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை கேட்டவுடனே இனிமேல் நான் மிஸ்தகுக்கு உதவியே செய்ய மாட்டேன் என்பதாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறினார்கள். அந்த நேரத்தில் தான் ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை கூறி காட்டினார்கள். நீங்கள் செய்யக்கூடிய உதவியை நீங்கள் நிரந்தரமாக செய்யுங்கள். அந்த குடும்பத்தினர்கள் அதன் மூலமாக பலன் பெறக்கூடிய உதவியை நீங்கள் செய்யுங்கள். அதை விட்டுவிட்டு அவர்கள் நமக்கு இடையூறு கொடுக்குகின்றார்கள் என்பதற்காக நீங்கள் அந்த உதவியை நிறுத்தி விடாதீர்கள் என்பதாக ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய உடனே ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறினார்கள், இனிமேல் நான் அவருக்கு கூடு அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த உதவித்தொகையை நான் ஒருபோதும் நிறுத்த மாட்டேன். என்னுடைய உயிர் இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற வரை நான் அவருடைய குடும்பத்திற்கு உதவி செய்து கொண்டே இருப்பேன் என்பதாக ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறிய செய்தியை ஹஸ்ரத் திர்மிதி இமாம் அவர்கள் தன்னுடைய கிதாபிலே பதிவு செய்கின்றார்கள். இப்படி நாம் ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் பார்ப்போமே ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்திருந்தால் இந்த உலகத்தில் எப்படியெல்லாமே வாழ்ந்திருக்கலாம். அவர்களுக்கு என்ன கேட்டாலும் கிடைக்கக்கூடிய நிலைமைக்கு அல்லாஹு தாலா அவர்களுக்கு தயாராக இருந்தான். ஆனால் அவர்கள் எதையும் விரும்பவில்லை. என்னுடைய சமுதாயம் அனைவர்களும் ஒற்றுமையாக வாழ வேண்டும், ஒருவருக்கொருவர் தீங்கிழைத்து விடக்கூடாது, ஒருவருக்கொருவர் எந்த வகையிலும் அவர்கள் இடையூறாக வாழ்ந்துவிடக்கூடாது என்பதிலே அவர்கள் தீவிரமாக இருந்து வழிகாட்டி சென்றிருக்கின்றார்கள் என்பதை நாம் ஒவ்வொருவர்களும் நினைவுகூர கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா இந்த சமுதாயத்திற்கு நமக்கு நம்முடைய நபியை தந்ததே மிகப்பெரிய ரஹ்மத். அவர்களை விட மிகப்பெரிய ஒரு ரஹ்மத்தோ அருட்கொடையோ நமக்கு எதுவும் கிடைக்கப் போவதில்லை. எந்த நேரத்திலும் நாம் நேரம் கிடைக்குகின்ற போதெல்லாம் அவர்களின் மீது குறைந்தது ஒரு பத்து முறையாவது சலவாத் செய்வதற்கு நீங்கள் மறந்து விடாதீர்கள். ஒவ்வொரு நாட்களும் நீங்கள் அந்த சலவாத்தை அவர்கள் மீது மொழிவதினால் அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்துகின்றான். உங்களுடைய பல பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, உங்களுடைய பல ரஹ்மத்துகளும் அருட்கொடைகளும் உங்களை நோக்கி இறங்குகின்றன என்பதாக ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் ஓதுவதினால் இது போன்ற நன்மைகள் நமக்கு கிடைக்குகின்றன என்பதை அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா கூறக்கூடிய செய்தியை ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமக்கு அறிவித்து தருகின்றார்கள். இது போன்ற செய்திகள் ஏராளம் இருக்குகின்றன. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் அவர்கள் காட்டி தந்த அந்த வழிமுறைகளை நாம் தவறவிட்டு விடக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் சரியாக அவருடைய காட்டி தந்த அந்த வாழ்க்கையின் பிரகாரம் நாம் வாழ்ந்து அல்லாஹ்வுக்கு உண்மையான அடியார்களாக ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இந்த சமுதாயத்தை உயர்வு பெற்ற சமுதாயமாக ஆக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ, எப்படி நம்மை மறுமையிலே சுவர்க்கத்திலே மிகப்பெரிய சமுதாயமாக காண வேண்டும் என்று நினைத்தார்களோ, அதற்கு நாம் தயாராகும். நாம் மட்டுமல்ல, நம்முடைய பெண் பிள்ளைகளும் நம்முடைய குழந்தைகளும் தயாராக ஆகுவதற்கு அல்லாஹ்விடத்திலே நாம் துவா செய்வோம். நம்முடைய துவாக்களை அல்லாஹு தாலா கபூல் செய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை கொடுத்து நாம் அனைவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஷஃபாத்தை பெற்று அவர்களுடன் சொர்க்கத்திலே இருப்பதற்கு அல்லாஹ் அல்லாஹ் கிருபை செய்து தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.